We know that it is God's will that we should be free.
நாம் விடுதலையாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
But very often we don't experience that freedom and we wonder why.
ஆனால் நடக்கிறது என்னவென்றால், அடிக்கடி நாம் அந்த விடுதலையை, சுதந்திரத்தை நாம் உணர்வதில்லை, அனுபவிப்பதில்லை.
So I want to show you something from Scripture.
ஏன் என்றும் ஆச்சரியப்படுகிறோம். வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒன்றை காண்பிக்க விரும்புகிறேன்.
We saw how God created Adam in order to that he might rule, not be a slave.
ஆதாம் ஒரு அடிமையாக இல்லாதபடிக்கு ஆண்டு கொள்கிறவனாய் இருக்கும்படியாக தேவன் எப்படி அவனை சிருஷ்டித்தார் என்பதை நாம் பார்த்தோம்.
But we read in the Old Testament how God's people were frequently in slavery
பழைய ஏற்பாட்டு காலத்திலே அடிக்கடி தேவ ஜனங்கள் எப்படி அடிமைத்தனத்துக்குள்ளாக போனார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம்.
and how God freed them.
எப்படி தேவன் அவர்களை விடுதலையாக்கினார் என்பதையும் பார்க்கிறோம்.
I want to show you a verse first of all in Malachi.
முதலாவதாக மல்கியா புஸ்தகத்திலே, தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
This is the last book and it's almost the last page of the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலே கடைசி புத்தகம், கிட்டத்தட்ட பழைய ஏற்பாட்டு புத்தகத்தினுடைய கடைசி பக்கம் என்று நாம் சொல்லலாம்.
Very soon, God was going to abolish the old covenant and start a new covenant.
சீக்கிரமாக தேவன் பழைய உடன்படிக்கையை நீக்கிவிட்டு புது உடன்படிக்கை ஆரம்பிக்கப் போகிறார்.
But He wanted us to know that even though the old covenant is abolished, He has not changed.
பழைய உடன்படிக்கை நீக்கப்பட்டாலும் ஒழிந்து போனாலும் அவர் மாறாதவர் என்பதை அவர் காண்பித்திருக்கிறார்.
So, on the last page of the Old Testament books,
ஆகவே பழைய ஏற்பாட்டு புத்தகங்களிலே உள்ள கடைசி பக்கத்திலே
God says this in Malachi chapter 3, verse 6.
மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அவர் சொல்கிறார்,
I, the Lord, do not change.
நான் கர்த்தர், நான் மாறாதவர்.
Many people ask this question.
அநேகர் இந்த கேள்வியை கேட்கிறார்கள்,
Has God changed after Jesus came?
இயேசு வந்ததுக்கு பிறகு தேவன் மாறிவிட்டாரா?
In the Old Testament, He used to tell people to kill so many Canaanites and kill their children and all that.
பழைய உடன்படிக்கை காலத்திலே கானானியரையும் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் கொல்லுங்கள், நிர்மூலமாக்குங்கள் என்று சொன்னவர்
And now He says, love your enemies.
இப்பொழுது அவன் சத்துருவை சிநேகி என்று சொல்லுகிறார்.
And even when Peter chopped off somebody's ear, Jesus healed it immediately.
பேதுரு ஒருவனுடைய காதை வெட்டினாலும் கூட தேவன் அந்த காதை மீண்டும் எடுத்து ஒட்ட வைத்து சுகப்படுத்துகிறார்.
It's very important to remember that, to understand that God can never change.
நாம் தேவன் மாறாதவர், அவர் மாற்றப்பட முடியாதவர் என்பதை நாம் விளங்கிக் கொள்வது மிக முக்கியம்.
If He changes, then He's not God.
அப்படி அவர் மாறுகிறவராய் இருந்தால் அவர் தேவன் அல்ல.
God was just as compassionate from Genesis 1 as he is today.
இன்றைக்கு தேவன் எவ்வளவு மனதுருக்கமுள்ளவராக இருக்கிறார், அதே போல தான் ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலும் மனதுருக்கமுள்ளவராக இருந்தார்.
And he's just as strict today as he was in the Old Testament.
பழைய ஏற்பாட்டு காலத்தில் எப்படி கண்டிப்புள்ளவராக இருந்தார், அதே போல இப்பொழுதும் அவர் கண்டிப்புள்ளவராகத்தான் இருக்கிறார்.
But his way of dealing with man has changed.
ஆனால் மனிதனோடு கூட அவர் இடைப்படுகிற விதங்களிலே மாற்றம் ஏற்படுகிறது.
That doesn't mean God has changed.
தேவனே மாறிவிட்டார் என்ற பொருள் அல்ல, அவர் மாறாதவர்.
He never changes. We can use an illustration.
ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லலாம்.
It's a very poor illustration, but it helps us to understand.
இந்த விளக்கமானது அவ்வளவு நேர்த்தியாக இல்லாவிட்டாலும் இதை நாம் விளங்கிக் கொள்வதற்கு அது உதவி செய்யக்கூடிய ஒரு விளக்கம்.
Here is a railway station.
இங்கே ஒரு ரயில் நிலையம் இருக்கிறது.
It cannot move. It's in one place.
ரயில் நிலையம் அது அங்குமிங்கும் போவதில்லை, ஒரே இடத்திலே தான் இருக்கிறது.
It never changes its place.
ஒரு காலம் அது தன்னுடைய இடத்தை மாற்றுவதில்லை.
We can say that's a picture of God.
அது தேவன் என்று நாம் சொல்லலாம்.
And here's a train which is on the south of the railway station.
இப்பொழுது அந்த ரயில் நிலையத்திற்கு தெற்கே ஒரு ரயில் இருக்கிறது.
But when that train moves further up, it becomes north of the station.
ஆனால் அந்த ரயில் அது நகர்ந்து செல்லும் பொழுது இப்பொழுது அந்த ரயில் நிலையத்திற்கு வடக்கே போய்விட்டது.
So from the railway station, you first look this side to see the train, and now you look at this side to see the train.
rail நிலையத்திலிருந்து நீங்கள் முதலாவது பார்க்கும் பொழுது ரயில் இந்த பக்கம் இருக்கிறது. இப்பொழுது கொஞ்ச நேரம் கழித்த உடனே இந்த பக்கம் போய்விட்டது. இங்கிருந்து பார்க்கிறீர்கள்.
So that's a picture.
அதுதான் அதை விளக்கக்கூடிய ஒரு படம்.
God looked at people in one way, then he looks at people in another way.
தேவன் ஒரு கோணத்திலிருந்து மக்களை பார்க்கிறார், இப்பொழுது மற்றொரு கோணத்திலிருந்து மக்களை பார்க்கிறார்.
That's what happens when we repent.
நாம் மனம் திரும்பும் பொழுது இதுதான் நடக்கிறது.
If you don't repent, God looks at you in one way.
நீங்கள் மனம் திரும்பாத வேளையிலே தேவன் ஒரு கோணத்திலே உங்களை பார்க்கிறார்.
And when you really repent and turn around, God looks at you in another way.
உண்மையாலுமே நீங்கள் மனம் திரும்பி வரும்பொழுது தேவன் வேறொரு கோணத்திலே உங்களை பார்க்கிறார்.
But God has not changed.
தேவன் மாறவில்லை.
He never changes at any time.
அவர் எந்த காலகட்டத்திலும் மாறாதவராகவே இருக்கிறார்.
So we can learn from the Old Testament many things about God's nature, because that has not changed.
ஆகவே தேவனுடைய குணாதிசயம், தன்மையை குறித்து பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் படிக்கலாம். அவருடைய தன்மையிலே மாறாதவராக இருக்கிறார்.
The way he dealt with Israel,
இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவர் இடைப்பட்ட விதம்,
the message he sent through the prophets.
தீர்க்கதரிசிகளின் மூலமாக அவர் கொடுத்த செய்திகள்,
I have found tremendous blessing in reading Jeremiah and Ezekiel
எரேமியா, எசேக்கியேல் புத்தகங்களை வாசிப்பதன் மூலமாக நான் அதிகமாக பயன் பெற்றிருக்கிறேன்.
and to see God's attitude to Israel that was going to Babylon.
பாபிலோனுக்கு போய்கொண்டிருந்த அந்த இஸ்ரவேலின் மேலே தேவனுக்கு இருந்த மனோபாவம்,
I find that important because today Christianity is going towards Babylon also.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவமும் பாபிலோன் நோக்கி கடந்து சென்று கொண்டிருக்கிறபடினாலே இந்த செய்திகள் மிகவும் முக்கியமானவைகள் என்பதை நான் அறிந்து உணர்கிறேன்.
So I find prophets Jeremiah and Ezekiel have got a great message for today.
ஆகவே இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான செய்தி எரேமியா, எசேக்கியேல் அவர் வைத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்.
And Haggai and Zechariah and Ezra and Nehemiah, these are four books of people who came back from Babylon to build the temple in Jerusalem.
Haggai, Zechariah, Ezra, Nehemiah, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்து எருசலேமிலே வந்து தேவாலயத்தை கட்டுகிறார்கள்.
So
அதை குறித்து இந்த நான்கு புத்தகங்களும் சொல்லுகிறது.
I find a lot of blessing in reading those books and applying it today, how for people who are coming out of Babylon and building Jerusalem today.
இந்த நான்கு புத்தகங்களையும் நான் வாசிக்கும் பொழுது இன்றைக்கு எப்படி மக்கள் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்து எருசலேமை கட்டுகிறார்கள் என்பதிலே அதிகமான பாடங்களை நான் அதிலிருந்து கற்றுக்கொள்கிறேன்.
There are spiritual truths there.
இங்கே ஆவிக்குரிய சத்தியங்கள் புதைந்து கிடக்கிறது.
How does God deal with people? It's always the same.
தேவன் எப்படி மக்களோடு கூட இடைவிடுகிறார், அது எப்பொழுதும் ஒரே விதமாகத்தான் இருக்கிறது.
If they repent, He has mercy on the worst criminals.
மனம் திரும்பினால் மிகவும் மோசமான குற்றவாளியின் மீதும் கூட அவர் இரக்கமுள்ளவராயிருக்கிறார்.
Do you know who was one of the worst kings of Israel?
இஸ்ரவேலிலே வாழ்ந்த மிக மோசமான ராஜா யார் என்று தெரியுமா?
The worst.
மிகவும் மோசமான ராஜா
It was Ahab. You all know about that.
நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறது போல ஆகாப் ராஜா.
He had a very wicked wife.
அவனுக்கு மிகவும் துன்மார்க்கமான பொல்லாப்பான மனைவி இருந்தார்கள்.
And one day he killed a God-fearing neighbor of his called Naboth in order to steal his vineyard.
அவனுடைய திராட்சை தோட்டத்தை திருடுவதற்காக நாபோத்தை கொலை செய்தார்.
And God was very angry with him.
தேவன் அவன் மீது மிகவும் கோபம் கொண்டார்.
He got people to tell a lie and cooked up a case and got Naboth killed.
எப்படியோ மக்களை பொய் சொல்ல வைத்து, பொய் சாட்சி சொல்ல வைத்து, காரியங்கள் எல்லாம் மேக்கப் செய்து அந்த நாபோத்தை கொலை செய்தான்.
I want you to show you something in 1 Kings chapter 21.
1 ராஜாக்களின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்திலே நான் உங்களுக்கு ஒன்றை காண்பிக்க விரும்புகிறேன்.
This is the story of how Ahab got Naboth killed in order to get his vineyard.
அந்த திராட்சை தோட்டத்தை தான் பெற்றுக்கொள்வதற்காக எப்படி நாபோத்தை கொலை செய்தான் என்பதனுடைய கதையை இங்கே நாம் பார்க்கிறோம்.
Naboth was a God-fearing man,
Naboth அவன் கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதனாக இருந்தான்.
and Ahab killed him.
Ahab அவனை கொலை செய்தான்.
And he was a worshipper of idols and did so many evil things.
Ahab விக்கிரகாரணைக்காரனாக இருந்து எவ்வளவோ தீமையான காரியங்களை செய்தார்.
He killed so many prophets of the Lord.
தேவனுடைய எத்தனையோ தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவன் ஆகாப்.
And so God sent the prophet Elijah to speak to him.
ஆகவே இவனிடத்தில் பேசும்படியாக தேவன் எலியா தீர்க்கதரிசி அனுப்புகிறார்.
1 Kings 21:17.
1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
The Lord told Elijah, go and meet Ahab in the vineyard of Naboth which he has taken.
Naboth இடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட திராட்சை தோட்டத்திலே போய் நீ ஆகாப்பை சந்தித்து பேசு என்று ஆண்டவர் எலியாவுக்கு சொல்கிறார்.
Verse 18.
18ஆம் வசனம்.
So he went and told him,
ஆகவே அவன் போய் அங்கே சொல்கிறான்,
have you murdered and taken possession?
நீ கொலை செய்தாயா?
Verse
நீ அந்த சொத்தை எடுத்துக்கொண்டாயா?
Verse 19, this is what the Lord says.
19ஆம் வசனம். இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார்.
In the same place where the dogs lick the blood of Naboth, the dogs will lick your blood also.
நாபோத்தின் இரத்தத்தை நக்கின நாய்கள் நக்கின அந்த ஸ்தலத்திலே தானே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்.
And I will bring, verse 21, evil upon you and sweep you away and cut off from Ahab every male child in Israel.
உன் பொல்லாப்பை நான் உன்மேல் பொல்லாப்பை வரப்பண்ணி உன் சந்ததியை அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
Verse 21. In verse 23, the dogs will eat Jezebel in the district of Jezreel.
21ஆம் வசனம். 23ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், நாய்கள் யேசபேலை இஸ்ரவேலின் மதில் அருகே தின்னும்.
And the one belonging to Ahab, verse 24, who dies in the city, the dogs will eat. And the one that dies in the field, the birds will eat.
ஆகாபின் சந்ததியிலே பட்டணத்திலே சாகிறவனை நாய்கள் தின்னும், வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகள் தின்னும் என்றார்.
Why?
ஏன்?
Because verse 25, there was no one like Ahab who did so much evil in the sight of the Lord because his wife incited him.
25ஆம் வசனம், தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை.
Now listen to this.
இப்பொழுது இதை கேளுங்கள்.
When Ahab heard these words, verse 27,
27ஆம் வசனத்திலே ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து தன்னுடைய ரட்டு உடுத்திக் கொண்டான், உபவாசம் பண்ணினான்.
he tore his clothes and put on sackcloth, fasted, lay in sackcloth and went about despondently.
அவன் ரட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான்.
Tell me, brothers and sisters, do you think he was real in his repentance?
உண்மையாலுமே அவன் தன்னுடைய மனம் திரும்புதலில் உண்மையாக இருந்தாரா என்று சொல்லுங்கள்.
No.
இல்லை.
Even a thief is sorry when he's caught.
ஒரு திருடன் கூட பிடிபட்டால் ஐயையோ என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்வார்.
Or a murderer, when he's going to be hanged, he will start weeping.
ஒரு கொலைகாரன் தூக்கு தண்டனைக்கு போவதற்கு முன்பதாக கண்ணீர் விட்டு அழுவான்.
That doesn't mean he's sorry for his murders. He's sorry that he's going to be punished.
அவன் தன்னுடைய கொலை செய்தபடினாலே வருத்தப்படவில்லை, ஐயோ நான் தண்டிக்கப்பட போகிறேன் என்பதற்காக வருத்தப்படுகிறான்.
Many believers are sorry when they're caught in some sin.
அநேக விசுவாசிகள் தங்களுடைய பாவங்களிலே பிடிபட்ட பிறகு வருத்தப்படுகிறார்கள், மனம் திரும்புகிறேன் என்று சொல்கிறார்கள்.
They are not sorry for the sin. They are sorry they are caught.
அவர்கள் பாவம் செய்தபடினாலே வருத்தப்படவில்லை, பிடிபட்டு விட்டோமே என்பதனாலே வருத்தப்படுகிறார்கள்.
That is the mark of an ungodly man.
ஒரு தேவ பக்தி அற்றவனுடைய அடையாளம் இதுதான்.
A godly man is sorry for his sins, whether he's caught or not.
ஒரு தேவ பக்தியுள்ள மனிதன் தான் பிடிபட்டாலோ இல்லையோ தன்னுடைய பாவத்துக்காக மனம் வருந்துவான்.
An ungodly man is sorry that he's caught.
தேவ பக்தியற்ற மனிதன் தான் பிடிபட்டபடினாலே அவன் வருத்தப்படுவான்.
You ask yourself,
உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள், நீங்கள் எந்த வகையை சேர்ந்தவர்கள்?
which category are you in? Are you sorry for your sin only when somebody finds out?
யாராவது கண்டுபிடித்தால் மட்டுமே உங்களுடைய பாவத்துக்காக வருத்தப்படுகிறவர்களா இருக்கிறீர்களா?
Or are you sorry because you've dishonored God even if nobody in the world knows about your sin?
இந்த முழு உலகத்திலே ஒருவர் கூட உன்னுடைய பாவத்தை அறியாதிருந்தாலும் கூட, ஆகவே ஆண்டவரே நான் உம்மை கனவீனப்படுத்த விட்டேனே என்று வருத்தப்படுகிறீர்களா?
That is how God distinguishes between the godly and the ungodly.
தேவ பக்தி உள்ளவர்கள் தேவ பக்தி இல்லாதவர்களை தேவன் இப்படித்தான் வகை பிரித்து காண்பிக்கிறார்.
And that is why some people get freed and some people don't get freed.
ஆகவேதான் சிலர் விடுதலையாக்கப்படுகிறார்கள், சிலர் விடுதலையாக்கப்படுவதில்லை.
Why?
ஏன்?
There's no partiality with God.
தேவனிடத்திலே பட்சபாதமே இல்லை.
But he distinguishes between those who are sorry for their sin and those who are sorry for being caught.
ஆகவே தேவன் யாரெல்லாம் தங்கள் பாவத்துக்காக வருத்தப்படுகிறார்கள், யாரெல்லாம் தங்கள் பிடிபட்டபடினாலே வருத்தப்படுகிறார்கள் என்பதை வகை பிரித்து பார்க்கிறார்.
He distinguishes between those who are very careful to keep the commandments and those who are very careful not to get caught.
மிகவும், அதாவது தேவனுடைய கற்பனைகள் கீழ்ப்படிய வேண்டுமே என்பதில் அதிக கவனம் உள்ளவர்கள், இன்னொரு கூட்டத்தார் பிடிபட்டு விடக்கூடாதே என்பதில் அதிக கவனம் உள்ளவர்கள்.
There are one group, godly people, who try to obey all the commandments.
தேவ பக்தியில ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிய விரும்புகிறார்கள்.
Ungodly people have got only one commandment.
தேவ பக்தி அற்றவர்கள், அவபக்தி உள்ளவர்களுக்கு ஒரே ஒரு கட்டளை தான்.
You know what it is?
அது என்ன தெரியுமா?
You must not get caught.
நீ ஒரு காலம் பிடிபட்டு விடக்கூடாது.
It is the only commandment they live by.
அவர்கள் வாழக்கூடிய ஒரே கட்டளை இதுதான்.
And I'm sorry to say there are many believers like that.
இதுபோல் அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள் என்பதை சொல்லுவதிலே நான் வருத்தப்படுகிறேன்.
They are very careful that other people should not see them sinning.
தாங்கள் பாவம் செய்கிறதை மற்றவர்கள் பார்த்து விடக்கூடாதே என்பதில் அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
Did anyone hear me getting angry with my wife? Oh, I feel so sorry.
யாராவது நான் என்னுடைய மனைவியிடத்திலே கோபப்பட்டு சத்தம் போடுகிறதை கேட்டு விட்டீர்களா? ஐயோ, நான் அதிகமாக வருத்தப்படுகிறேன்.
Those are all ungodly people.
இவர்கள் எல்லாரும் அவபக்தி உள்ளவர்கள்.
The godly person, even if nobody heard him,
தேவபக்தி உள்ளவரோ யாரும் கேட்காவிட்டாலும் கூட சரி,
he weeps because he says, Lord, I dishonored you.
ஆண்டவரே உம்மை நான் கனவீனப்படுத்தி விட்டேன் என்று சொல்ல அழுகிறார்.
I dishonored you before Satan, who saw me shouting at my wife.
என் மனைவியை பார்த்து சத்தம் போடுகிறதை ஆண்டவரே சாத்தானுக்கு முன்பாக உம்முடைய நாமத்தை கனவீனப்படுத்தி விட்டேனே ஆண்டவரே என்று வருத்தப்படுவான்.
No believer saw me, but what does that matter? I don't care for believers.
என்னை எந்த விசுவாசியும் பார்க்கவில்லை, அது எனக்கு ஒரு பொருட்டல்ல.
But God,
ஆனால் தேவன்,
I put you to shame before the devil.
ஆண்டவரே சாத்தானுக்கு முன்பாக உம்மை நான் ஆண்டவரே வெட்கப்படுத்தி விட்டேனே ஆண்டவரே.
Because the devil says, ha, God, look at this fellow.
ஏனென்றால் பிசாசு எப்பொழுது தேவனை பார்த்து தேவனை இந்த மனிதனை பாரும் என்று சுட்டி காண்பிக்கிறான்.
He's in one of CFC churches.
CFC சபையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவர் ஒரு மூப்பர்,
He's an elder. Look at how he's doing.
அவர் எப்படி செய்கிறார் என்று பாருங்கள்.
What can God say?
தேவன் என்ன சொல்ல முடியும்?
That is how you distinguish between the godly and the ungodly.
இப்படித்தான் நீங்கள் தேவ பக்தி உள்ளவர்கள் அவபக்தி உள்ளவர்கள் என்பதை நீங்கள் பிரித்து பார்க்க முடியும்.
So when we say the truth, you'll know the truth and the truth will make you free.
ஆகவே சத்தியத்தை நாம் சொல்லும் பொழுது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
The godly person knows the truth.
தேவ பக்தி உள்ள மனிதன் சத்தியத்தை அறிகிறான்.
An ungodly person here who's got a clever brain can also understand the truth I'm preaching.
அவபக்தி உள்ளவரும் புத்திசாலி ஒரு மூளை இருக்கிற அப்படின்னாலே நான் பிரசங்கிக்கிற பிரசங்கத்தை விளங்கிக் கொள்வார்.
But the ungodly person will not become free.
ஆனால் அவபக்தி உள்ளவன் விடுதலையாவதில்லை.
The godly person will become free.
தேவ பக்தி உள்ளவன் விடுதலை ஆவான்.
Why?
ஏன்?
Because the godly person has a sorrow for his sin.
தேவ பக்தி உள்ளவன் தன்னுடைய பாவத்துக்காக துக்கப்படுகிறான்.
And the ungodly person, he has only a sorrow that he's going to be punished.
ஆனால் அவபக்தி உள்ளவனோ நான் தண்டிக்கப்பட போகிறேனே என்பதற்காக ஒரு துக்கம் ஏற்படுகிறது.
Now see Ahab, what do you think? Why did you think he's fasted and put sackcloth on him?
இப்பொழுது பாருங்கள், ஆகாப் ராஜா ஏன் உபவாசம் பண்ணி ரட்டுடுத்திக் கொண்டான்?
He wasn't sorry for killing Naboth.
நாபோத்தை கொலை செய்தபடினாலே வருத்தப்படவில்லை.
He was sorry that the dogs are going to lick his blood now.
நாய் என்னுடைய ரத்தத்தை நக்கப் போகிறது என்பதற்காக வருத்தப்படுகிறான்.
Ooh, I'm such a big king and I'll be lying on the street and the dogs will lick my blood.
நான் எவ்வளவு பெரிய ராஜா, நான் ரோட்டிலே சாக கிடந்து நாய் என்னுடைய ரத்தத்தை நக்குமோ,
All my honor will go.
என்னுடைய கனமெல்லாம் எங்கே போய்விடுமோ?
<laughs> It's only ungodly people who are worried about their honor going.
அவபக்தி உள்ளவர்கள் என்னுடைய மானம் போகிறதே, என்னுடைய கனம் போகிறதே என்று வருத்தப்படுவார்கள்.
There are elder brothers who are disturbed when they are no longer elders.
தாங்கள் மூப்பர்கள், இனிமேல் மூப்பராக நீங்கள் இருக்க மாட்டீர்கள் என்று சொன்னால் அதனாலே வருத்தப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
And their wives are even more disturbed.
அவருடைய மனைவிமாருடைய காரியத்தை பார்த்தால் அதை காட்டிலும் அதிகமாக வருத்தப்படுகிறார்கள்.
Do you think these people are godly?
இவர்கள் எல்லாரும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று எண்ணுகிறீர்களா?
Totally ungodly.
முற்றிலுமாய் அவபக்தி உள்ளவர்கள்.
They are only using the church to get some honor for themselves.
சபையை தங்களுக்கு கனம் வரும்படியாக பயன்படுத்துகிறார்கள், அவ்வளவுதான்.
Position, respect, and the wives also getting respect care of their husbands.
ஸ்தானம், மரியாதை. மனைவி கணவன் கேர் ஆஃப்ல இருக்கிற அப்படின்னா அவர்களுக்கும் அந்த மதிப்பும் மரியாதையும் கனமும் வருகிறது.
I tell you, it's a shame, it's an absolute shame if there is even one brother or sister like that in CFC,
இதுபோல நம்முடைய சபையில ஒரு சகோதரனாவது ஒரு சகோதரர் இருந்தாலே அதுவே முற்றிலுமான அவமானத்துக்குரிய ஒரு காரியம்.
who are not serious about sin,
பாவத்தை குறித்து நாம் சீரியஸாக இல்லை.
who are afraid that other people will, that they will lose their honor before people.
ஜனங்களுக்கு முன்பதாக என்னுடைய மதிப்பு மரியாதையும் போய்விடுமோ என்பதற்காக பயப்படுகிறார்கள்.
They are in the same category as Ahab.
Ahab இருக்கக்கூடிய அதே வகையை சேர்ந்தவர்கள் அவர்கள்.
All their weeping and fasting is all nonsense.
அந்த உபவாசம் ஜெபம் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாது.
We have to learn a lesson from that.
இதிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
But God is so merciful.
ஆனாலும் தேவன் இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
He tells Elijah,
எலியா பார்த்து சொல்கிறார், சரி,
okay, Ahab, verse 29, Ahab has humbled himself before me.
Ahab எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா என்று எலியாவை பார்த்து சொல்கிறார்.
Punishment will still come,
தண்டனை கண்டிப்பாய் வரத்தான் போகிறது.
but I will postpone it. It won't come in his days.
ஆனால் அவனுடைய நாட்களில் அது வராதபடிக்கு நான் சற்று காலதாமதப்படுத்துவேன்.
I will postpone it by one generation.
ஒரு சந்ததிக்கு பின்னாக இது நடக்கப்படியாய் நான் பண்ணுவேன்.
He didn't say I'll remove it altogether.
எல்லாவற்றையும் நீக்கி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லை.
He would have removed it altogether if the humiliation and repentance was genuine.
அவருடைய மனத்தாழ்மையும் மனம் திரும்புதலும் உண்மையானதாக இருந்திருந்தால் எல்லா தண்டனையும் அவர் நீக்கி இருந்திருப்பார்.
So he didn't remove it completely.
முற்றிலுமாக அவர் நீக்கவில்லை.
He said, I'll postpone it.
நான் அதை காலம் கடத்துவேன்.
You know, sometimes God does not remove punishment completely.
சில சமயத்திலே தேவன் தண்டனையை முற்றிலுமாக நீக்குவதில்லை.
He just postpones it for a little while.
கொஞ்ச நாட்கள் கழித்து இந்த தண்டனை கொடுக்கலாம் என்று அவர் கால தாமதப்படுத்துவார்.
I won't do it now, I'll do it a little later.
நான் இப்பொழுது செய்ய மாட்டேன், சற்று காலம் தள்ளி நான் செய்கிறேன்.
Why should we live like that?
ஏன் நாம் அப்படி வாழ வேண்டும்?
I don't want any punishment to come upon me anytime.
எனக்கு எந்த காலகட்டத்திலுமே எந்த தண்டனையும் வரக்கூடாது.
And if I wanted to be like that,
அப்படி நான் இருக்க வேண்டுமானால்
I must be absolutely honest about my sin.
நான் என்னுடைய பாவத்தை குறித்து முற்றிலுமாக நான் நேர்மையுள்ளவனாக இருக்க வேண்டும்.
I must not have even little bit of desire for the honor of my fellow believers.
என்னுடைய சக விசுவாசிகளிடத்திலிருந்து எனக்கு கனம் கிடைக்க வேண்டும் என்ற துளி ஆசை கூட இருக்கக்கூடாது.
I must not even have a slightest fear that I might be caught.
நான் பிடிக்கப்பட்டு விடுவேனோ என்றதான பயம் துளி கூட இருக்கக்கூடாது.
I must have a fear that I will dishonor God before the devil in the heavenlies.
பிசாசுக்கு முன்பதாக பரத்திலே என்னுடைய தேவனுக்கு கனவீனத்தை கொண்டு வந்து விடுவேனோ என்ற பயம்தான் இருக்க வேண்டும்.
And he